வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். GST 2.0 அப்படிங்கிறது நேற்று அறிவிக்கப்பட்டிருக்கு. செப்டம்பர் 22ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வரும் அப்படின்னு ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க. இந்த GST சீர்திருத்தத்தில் 4 ஸ்லாபாக இருந்ததை 2 ஸ்லாபாக மாற்றிருக்காங்க. 5%, 18% அப்படின்னு 2 ஸ்லாபாக மாற்றிருக்காங்க. இது போக 40% அப்படிங்கிற ஒரு ஸ்லாபும் இருக்குது. 40% அப்படின்னு யாரும் பேனிக் ஆக வேண்டாம். இந்த 40% பார்த்தீங்க அப்படின்னா சிகரெட்டு, குளிர்பானங்கள் இருக்குது பார்த்தீங்களா, பெப்சி, கோக்கு, இது மாதிரியான குளிர்பானங்கள், பான் மசாலா, புகையிலை பொருட்கள், இது மாதிரியான கேட்டகரிக்கு தான் 40%. அதனால பொதுமக்கள் பேனிக் ஆக வேண்டாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பல பொருட்களுக்கு வரி வந்து குறைக்கப்பட்டிருக்கு. 28% கேட்டகரியில் இருந்தது எல்லாமே 18%க்கு மாற்றப்பட்டிருக்கு. டிவி, சிமெண்டுடைய விலையெல்லாம் பயங்கரமாக குறைய இருக்குது. 350 சிசிக்கு குறைவான வாகனங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, டூ வீலர் இருக்குல்ல, அது வந்து முன்னாடி 28% இருந்துச்சு, இப்போ 18%. 350 சிசிக்கு மேலே இருக்கக்கூடிய பைக்ஸ்க்கு தான் 40% டேக்ஸு. அது மட்டும் இல்லாமல் 1200 சிசிக்கு குறைவாக இருக்கக்கூடிய கார்களுக்கும் 28%லேருந்து 18% ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, மருத்துவ காப்பீடுகள் இருக்குல்ல, அதற்கு GST கிடையாது அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. தனிநபர் காப்பீடுகள் இருக்குல்ல, அதற்கும் GST கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பால் பொருட்களுக்கு GSTயிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. உயிர் காக்கக்கூடிய கேட்டகரியில் இருக்கக்கூடிய 33 மருந்துகள், அதற்கும் GST கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டேஷனரி பொருட்கள் இருக்குல்ல, நோட்டு, புக்கு, பென்சில், பென்னு, இது மாதிரியான ஸ்டேஷனரி பொருட்களுக்கும் GST கிடையாது அப்படின்னு அதிரடியான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. உண்மையிலேயே இது பிரைம் மினிஸ்டர் மோடி சொன்ன மாதிரி தீபாவளி கிஃப்ட் தான். சூப்பர். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனியிலிருந்து இப்போ UK புறப்பட்டு வந்து போயிருக்காரு. ஜெர்மனின்னு சொன்னோன்னா இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. ஜெர்மனியுடைய எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் அதிரடி, வெளியுறவுத்துறை அமைச்சர் அதிரடி. என்னன்னா, நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை சந்திச்சிருக்காரு. சந்திச்சு இந்தியா ஜெர்மனி இடையே வர்த்தகம், பாதுகாப்பு, பொருளாதாரம் இது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கு இந்தியா ஜெர்மனி இடையே. இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜெர்மனி எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இந்தியாவுடன் ஜெர்மனி பண்ணிக்கு இருக்கக்கூடிய வர்த்தகம் இருக்குல்ல, அதை 2 மடங்காக அதிகரிக்க நாங்கள் விருப்பப்படுறோம். இந்தியாவிலிருந்து ஜெர்மனிக்கு இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருட்கள்லாம் இருக்குல்ல, அதை 2 மடங்காக அதிகரிக்க நாங்கள் வந்து விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமாக இன்னும் நிறைய ஆலோசனைகள் நடத்தப்படும். அந்த ஆலோசனைகளுக்கு பிறகு அக்ரிமெண்ட் போடப்படும் இந்தியா ஜெர்மனி இடையே. அந்த அக்ரிமெண்ட் போடப்பட்டுருச்சு அப்படின்னா இப்போ ஜெர்மனிக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது இன்னொரு மடங்கு, 2 மடங்காக அதிகரிக்கும். அப்போ நம்ம இந்தியாவுடைய ஏற்றுமதியாளர்கள் டெஃபினட்டாக மகிழ்ச்சி அடைவாங்க. அமெரிக்காவுடைய 50% டேக்ஸ் இம்போஸ் இருக்குல்ல, அதெல்லாம் ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா பல அதிரடியான நடவடிக்கைகளை பல நாடுகளோட ஆலோசனை நடத்தி எடுத்துக்கிருக்காங்க. அதில் இந்த ஜெர்மனியுடனான மீட்டிங்கும் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் மோடிக்கு ஜெர்மனி மினிஸ்டர் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. உக்ரைனில் நடக்கக்கூடிய போர் சூழல் இருக்குல்ல, அதை அமைதியான முறையில் தீர்க்கணும் அப்படின்னு பிரதமர் மோடி சொன்னது டெஃபினட்டாக பாராட்டுக்குரியது அப்படின்னு இப்போ பாராட்டியிருக்காரு.
ஜெர்மனி அப்படின்னு சொன்னதுனால இதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. இப்போ stalin அவர்கள்ட்ட போகலாம். stalin அவர்கள் ஜெர்மனியிலிருந்து இப்போ யூகே போயிருக்காரு. யூகேல ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிகிட்ட ஆலோசனை நடத்தியிருக்காரு. ஓசூர்கிட்ட ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனத்துடைய ஏரோஸ்பேஸ் சம்பந்தமான ஒரு நிறுவனம் வச்சிருக்காங்க. லக்ஸுரி கார் சம்பந்தப்பட்ட நிறுவனம் கிடையாது, ஏரோஸ்பேஸ் சம்பந்தப்பட்ட ஒரு நிறுவனம் வச்சிருக்காங்க. அதை எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆலோசனை நடந்திருக்கு. ஓகே, இதில் திமுகவினர் லக்ஸுரி கார் மேனுஃபேக்சரிங் யூனிட் தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது அப்படின்னு அவசரப்பட்டு பதிவுகள் போடுறாங்க. இது சம்பந்தமாக குரோக்கு கிட்ட கேள்வி கேட்டபோது குரோக்கு வந்து இல்லை இல்லை, இது கார் சம்பந்தப்பட்ட மீட்டிங் கிடையாது, அங்கே ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஏரோஸ்பேஸ் சம்பந்தப்பட்ட ஒரு நிறுவனத்தை எக்ஸ்பேண்ட் செய்யறதுக்கான பேச்சு நடந்ததாக சொல்லப்படுது. பிஸ்னஸ் லைனு இந்த ஆர்டிக்கிளை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு ட்விட்டர் குரோக்கு பதில் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன் ஆகி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்குல்ல, அந்த நிறுவனங்கள்கிட்ட MOU sign ஆகிருக்கு, ஜெர்மனி போய் யூகே போய் சைன் ஆகிருக்கு. இதை இங்கேயே இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டிலே இருந்து அந்த அக்ரிமெண்ட்டை முடிச்சிருக்கலாம். தலைமை செயலகத்துக்கு அந்த நிறுவனம் சம்மந்தப்பட்டவர்களை வர வச்சு அங்கேயே MOU sign பண்ணி முடிச்சிருக்கலாம். இது சும்மா அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக வெளிநாட்டுக்கு போய் விளம்பரம் மாதிரி இப்போ இது மாதிரி நடந்துக்கு இருக்கு அப்படின்னு பாஜக பாமக கிரிட்டிசைஸ் பண்ண திமுகவினர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.